இன்றைக்கி டோனட் தான் செய்ய போகிறோம். டோனட் பிஸ்கெட் போல் இருக்கும், பொறு பொறுன்னு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது யாருமே செஞ்சுருக்க மாட்டாங்க ரொம்ப பேர். இதை பாருங்கள் எப்படி செய்யலான்னு பாருங்கள். ஒரு கிலோ மாவு நான் சலித்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த மாவில் மேலோட்டமாக ஹார்லிக்ஸ் கிண்ணத்தில் மேலோட்டமாக போடணும், அமுக்கி போடக்கூடாது. அது உள்ளடங்கியே இருக்கணும். அதே மாதிரி பன்னெண்டு கப்பு நான் போட்டு அளந்திருக்கேன். ஜீனியில் ஜாதிக்காய் ஒன்று போட்டு பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். ஜாதிக்காய் போடலைன்னா வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிக்கங்க நீங்கள். ஜாதிக்காய் போட்டு பவுடர் பண்ண ஜீனி நாலு கப்பு, நூறு பட்ரு போட்டு எல்லாத்தையும் முட்டை எல்லாத்தையும் போட்டு அடிச்சுக்கலாம். அதுலேயே கொஞ்சம் கொஞ்சமாக மாவை சேர்த்துக்கலாம். முட்டையெல்லாம் நல்லா அடித்த பிறகு மாவை சேர்த்துக்குவோம். முட்டை, ஜீனி, பட்ரு எல்லாத்தையும் அடிச்சுட்டு மாவு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அடிச்சுக்கலாம். அதில் ஒரு ஸ்பூனு பேக்கிங் பவுடர், ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர், ஒரு ஸ்பூன் சோடா மாவு, ஆப்ப சோடா போட்டு அடிக்கணும்.
போட்டுக்கலாம். இப்படி கையில் பிசைஞ்சுக்கலாம். செய்ய முடியாது.
இப்போ இந்த பீட் பண்ணுறத நம்ம வலிச்சு விட்டுருவோம். ஏன்னா நிறைய மாவு போட்டிருக்கனால அடிக்க முடியாது. அதனால் கைனால் பிசைஞ்சிக்கலாம். கைனால் நல்லா சப்பாத்தி மாதிரி பிசைஞ்சிக்கணும். இது தண்ணியெல்லாம் ஒரு பொட்டு கூட ஊற்றக்கூடாது. அந்த முட்டை, பட்ரு, ஜீனி இந்த இதில் தான் இது பிசையணும். அதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பிசைஞ்சாச்சு. கட்டையில் வச்சு பாதி பாதியாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது அளவுகள் த சரி வரலைன்னா டோனட்டு சரியாக வராது. இப்போ பிசைஞ்சு எடுத்தாச்சு. அதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சப்பாத்தி மாதிரி உருட்டிக்கலாம். மெலிசாக உருட்டக்கூடாது.
நேற்று தண்ணி பாட்டில்
மெலிசாக உருட்டாமல் கொஞ்சம் தடிசாக உருட்டணும்.
இங்கே இருந்தது.
அதை அதை ஒரு மூடி ஷார்ப்பாக இருக்கிறத வச்சு அச்சு எடு அச்சில் அப்படியே எடு இது பண்ணி எடுக்கணும். இதே மாதிரி மூடியை வச்சு இப்படி அமுக்கி அமுக்கி எடுக்கணும். அந்த ஓரத்தில் உள்ள மாவெல்லாம் வேஸ்ட் ஆகாமல் அடுத்தாப்பில் அதை போட்டு பிசைஞ்சு உருட்டிக்கலாம். இப்போ நடுவில் ஒரு மூடி ஏதாவது தண்ணி கேன் மூடியோ ஏதாவது வச்சு நீங்கள் இதே மாதிரி நடுவில் ஒரு ஓட்டை போட்டுக்கலாம். போட்டு சுற்றி உள்ள மாவெல்லாம் எடுத்துருவோம். எடுத்துட்டு இதை ஒரு தட்டில் வச்சுக்கலாம். இதே மாதிரி இந்த தடிசில் இருக்கணும். இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டு எண்ணெய் காய விட்டு போட்டுக்கலாம். எண்ணெய் ரொம்ப காயக்கூடாது, மிதமான சூட்டில் வச்சு போடணும். இல்லைன்னா கருகி போயிடும்.
எண்ணெய் காஞ்சிருச்சுன்னா அனலை குறைச்சிக்கிட்டு போடுங்க. இப்போ ஒரு டோனட் எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. நான் சொன்ன அளவில் எடுத்திங்கன்னா இனிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. இன்னும் ஆறலை, கிறிஸ்பியாக ஆகணும். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆஹா, டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. இப்போ அதே மாதிரி எண்ணெயில் போட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கலாம், சுட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சுட்டு எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், கொஞ்சம் சுட்டு எடுத்துருக்குறோம். இதே மாதிரி எல்லாத்தையுமே சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே சுட்டு எடுத்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். எல்லாரும் சந்தோஷமாக நல்லா புது வருஷத்தை கொண்டாடுங்க. Thank you.